அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் உலக புகழ்பெற்ற முருகன் கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தராங்க. பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் ஆன்மீக சுற்றுலாவாக வராங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிவிட்டு முருகனை தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் திருச்செந்தூரில் திடீரென 100 அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியிருக்கு. இதனால் அங்கிருக்கக்கூடிய பாறைகள் வெளியே தெரிய தொடங்கின. பொதுவாக கடல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் திருச்செந்தூர் கடல் உள்வாங்கும். ஆனால் திடீரென கடல் உள்வாங்கியது அங்கிருக்கக்கூடிய பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பற்றிய பல அரிய தகவலை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போ தான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
தமிழகம் மற்றும் கேரள கடலோர பகுதிகள் கள்ளக்கடல் ஏற்படும் நாட்களில் கடல் அலை சீற்றத்துடன் காணப்படும். எந்த முன் அறிவிப்புமின்றி திருடனை போட கடல் அலைகள் திடீரென சீற்றத்துடன் வரும் என்பதுதான் கள்ளக்கடல் என இந்திய தேசிய கடல் தகவல் சேவை மையம் அறிவிச்சிருக்கு. இதனிடையே கடலில் அலையின் வேகம் மிக அதிகமாக இருப்பதால் கோவில் நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்காங்க. கடலில் யாரும் குளிக்கக்கூடாது என ஒலிபெருக்கி மூலம் போலீசார் கடந்த 3 நாட்களாக அறிவித்து வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் தற்போதைய நிலையில தமிழகம் முழுவதும் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடலில் இறங்கி குளிப்பது ஆபத்தானது என எச்சரிக்கை விடப்பட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இந்த கோவில் இருக்குது. அறுபடை வீடுகளில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த அறுபடை வீடுகளில் மலை பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில்களும் கடலோரத்தில் திருச்செந்தூர் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைஞ்சிருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அலைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களை பாடல் பெற்ற இதே பெயரானது அப்படின்னு சொல்லப்படுது. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரில் சிறப்புக்குரியதாக இருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திருக்கான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. அவர்களது வேண்டுதல்களை ஏற்று தன் நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய இரும் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. சூரபத்மனை தரிசிக்க இவ்விடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிஞ்சிருக்காரு. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மன் தூதனுப்பியிருக்காரு. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்து அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகோவல் விடுத்திருக்கான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றிருக்கார். வியாழ பகவானின் வேண்டுகோளுக்கு ஏற்று அவ்விடத்துல தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கிறது திருச்செந்தூர் கோவில். 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபுரத்தின் உச்சியில் 9 கலசங்கள் உள்ளன. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் எனும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கிறது. கோவிலின் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக நிற்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறதாக இருக்கு. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியாக எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த கோவில்களின் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. தென் திசை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவாறு பெயர்களில் சன்னதி அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காரு. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்ம காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இந்நாள்ல தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்த பிறகு வெண்ணிற ஆடைகளை சாத்துவாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடைகள் சாத்துறாங்க. இங்கு உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தின் 9வது அறையில வைக்கப்பட்டு இருக்கு. இந்த திருக்கோவில சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலில் மூலவருக்கு பின் பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை நம்ம பார்த்து தரிசிக்கலாம். அது தவிர முருகனின் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியில் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி காட்சியளிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கோவிலில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்கு. ஆனால் இந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல முருகப்பெருமான் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட கோவில் கோபுர வாசல் உயரமாக இருக்க காரணம் திறக்கப்படாமல் எப்பொழுதும் அடைக்கப்பட்டு இருப்பதால் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே ராஜகோபுரம் வாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.